நண்பர்களே, உங்களுக்கு எப்போதாவது ஒரு அனுபவம் ஏற்பட்டதா? இரவின் ஆழ்ந்த உறக்கத்தில் திடீரென விழித்துக் கொண்டு கழிவறைக்குச் செல்ல வேண்டிய நிலை. அது பெரும்பாலும் காலை 3 மணி முதல் 5 மணிக்குள்தான் நடக்கும். அந்த தருணத்தை நீங்கள் ஒரு சாதாரண விஷயம் என்று எண்ணியிருப்பீர்கள். ஆனால் உண்மையில் அது சாதாரணமல்ல. அது ஒரு மர்மமான தெய்வீக அழைப்பு என்பதை தெரியுமா? இந்த நேரம்தான் சாஸ்திரங்களில் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மம் அதாவது பரமாத்மா, முகூர்த்தம் புனித நேரம். இதுதான் பரமாத்மாவின் நேரம். நண்பர்களே, உங்களுக்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆசீர்வாதம் வேண்டும் என்றால் வீடியோவை லைக் செய்து ஜெய் கிருஷ்ணா என்று டைப் செய்யுங்கள். பிரம்ம முகூர்த்தம் இந்த வேளையில் பிரபஞ்ச சக்திகள் உச்சத்தில் இருக்கும். ஆன்மீக சக்திகள், ரிஷிகள், தேவதைகள், பித்துருக்கள் அனைவரும் எளிதாக நம்மை அணுகும் நேரம். அதனால்தான் யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள் அனைவரும் அதிகாலை 3 மணி முதல் 5 மணிக்குள் தியானம் செய்தனர். நீங்கள் அந்த நேரத்தில் எழுவது உடலின் சின்ன சின்ன செயல்பாடு மட்டுமல்ல. அது ஒரு சாக்குதான். உண்மையான காரணம், பிரபஞ்சம் உங்களை எழுப்புகிறது. உங்களை ஒரு சில நிமிடங்களுக்கு ஆன்மீக உலகத்துடன் இணைக்கிறது. அது ஒரு அழைப்பு, எழுந்திரு, உன்னுடன் பேச விரும்புகிறேன் என்று பிரபஞ்சம் சொல்கிறது. இந்த தெய்வீக அழைப்பிற்கு பல ரகசிய காரணங்கள் உள்ளன. முதல் காரணம் ஆத்மாவின் விழிப்பு. உங்களுடைய கர்ம பலன்கள், புண்ணியங்கள் அனைத்தும் சேர்ந்து உங்களை ஒரு உயர்நிலைக்கு அழைத்து செல்கின்றன. உங்கள் ஆத்மா எழுந்திரு, பரமாத்மாவுடன் இணை என்று உங்களை எழுப்புகிறது. இரண்டாவது காரணம் பித்துருக்களின் தொடர்பு. இந்த நேரம்தான் முன்னோர்களின் உலகமும் நம்முடைய உலகமும் எளிதில் இணையும் தருணம். அவர்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கலாம், உங்கள் பிரார்த்தனையை கேட்கலாம், அல்லது எதிர்கால சிரமங்களை எச்சரிக்கலாம். மூன்றாவது காரணம் இஷ்ட தெய்வத்தின் அழைப்பு. ஒவ்வொருவருக்கும் ஒரு தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வம் உங்களை அந்த நேரத்தில் அழைக்கிறது, நான் இங்கே இருக்கிறேன், என்னுடன் பேசு, இந்த நேரத்தை எனக்காக கொடு என்று. நான்காவது காரணம் உடல் பிரபஞ்ச ஒத்திசைவு. ஆயுர்வேதம் சொல்லுகிறது, இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை வாதத்தின் நேரம். அதனால் உடலில் இயல்பான சுழற்சி அதிகரிக்கிறது. பிரபஞ்ச சக்தி எழும் அலை உங்களுடைய உடலையும் பாதிக்கிறது. இதுதான் காரணம், அந்த நேரத்தில் உங்களுக்கு சிறுநீர் கழிக்க வேண்டிய அவசியம் தோன்றுகிறது. அடுத்த முறை நீங்கள் 3 மணி 5 மணிக்குள் எழுந்தால் அதை தொந்தரவு என்று நினைக்காதீர்கள். அது ஒரு ஆசீர்வாதம் என்று உணருங்கள்.
முதலில் மனதில் நன்றி சொல்லுங்கள். என்னை எழுப்பிய சக்திக்கு நன்றி. முகம், கைகள், கால்களை குளிர்ந்த நீரால் கழுவுங்கள். அமைதியான இடத்தில் அமருங்கள். மூச்சை மெதுவாக கவனியுங்கள். ஒரு மந்திரம் ஜபியுங்கள் அல்லது உங்கள் இஷ்ட தெய்வத்திடம் மனத்தில் பேசுங்கள். பித்துருக்களை நினைத்து என்னை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லுங்கள். சில நிமிடங்கள் போதும். அந்த சில நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். நண்பர்களே, காலை 3 மணி முதல் 5 மணி வரை உங்களை எழுப்புவது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அது உங்கள் ஆத்மாவின் பயணத்தில் பிரபஞ்சம் தரும் தெய்வீக அழைப்பு. அடுத்த முறை அந்த நேரத்தில் கண்கள் திறந்தால் மனதில் புன்னகையுடன் சொல்லுங்கள், ஆம், இது பிரபஞ்சத்தின் அழைப்பு. நான் தயாராக இருக்கிறேன். நண்பர்களே, ஒரு சிறிய கதை பார்ப்போம். அந்த வீட்டு ஒரு மூலையில் ராமன் என்று பெயர் கொண்ட ஒருவர் படுக்கையில் புரண்டு படுத்திருந்தார். அவர் அன்றைய நாள் முழுவதும் வேலைப்பாட்டால் சோர்ந்து விழுந்திருந்தார். கண்கள் கனமாக மூடியது, உடல் சோர்வால் களைத்தது. ஆனால் திடீரென நள்ளிரவு 3 மணி ஆகியதும் ராமனின் கண்கள் திறந்துவிட்டது. அவர் திடுக்கிட்டார். மனதில் ஒரு வகையான அமைதியின்மை, உடல் முழுவதும் பதற்றம், சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற ஒரு தீவிரமான உணர்வு. அவர் மனதில் சொன்னார், இப்படி நடப்பது ஏன் எப்போதும் 3 மணிக்குதான்? இது சும்மா சோம்பலா? அதிகமாக தண்ணீர் குடிச்சதாலா? ஆனால் அவர் இன்னும் அறியவில்லை. இது உடலின் சின்ன தேவையல்ல. இது ஒரு தெய்வீக அழைப்பு. நமது வேதங்களும் புராணங்களும் சொல்கின்றன, நேரம் என்பது கடிகாரத்தின் ஊசல் மட்டும் அல்ல. ஒவ்வொரு நேரத்திற்கும் தனி உயிர் உண்டு, தனி சக்தி உண்டு. அதில் மிக புனிதமானது, மிக மர்மமானது பிரம்ம முகூர்த்தம். அதாவது காலை 3 மணி முதல் 5 மணி வரை. அந்த நேரத்தில் தான் பரமாத்மாவின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும். அந்த தருணத்தில்தான் அனைத்து முனிவர்களும் சித்தர்களும் தேவர்களும் சூட்சுமமாக பூமியில் சஞ்சரிக்கிறார்கள். வளிமண்டலத்தில் தூய்மை அதிகரிக்கிறது. காற்றில் ஒரு குளிர்ச்சி, ஒரு தெய்வீகம் நிறைந்திருக்கும். இந்த நேரத்தில் ஆன்மீக கதவு திறந்து கிடக்கும். அதனால்தான் ராமன் அந்த வேளையில் எழுப்பப்பட்டார். ஆனால் அவரை யார் எழுப்பினார்கள் தெரியுமா? அது அவரின் ஆத்மாதான். அவர் பல வருடங்கள் செய்த புண்ணியம், அவர் செய்த பிரார்த்தனைகள், அவரது முன்னோர்களின் ஆசீர்வாதம் எல்லாமும் சேர்ந்து அந்த நேரத்தில் அவரை எழுப்பியது. அவருக்கு தெரியாமல் அவரது பித்தருக்கள் அருகே வந்து நின்றிருந்தார்கள்.
எங்களை மறந்துவிடாதே. எங்களுக்காக பிரார்த்தனை செய் என்று சொல்ல வந்தார்கள். அவரது இஷ்ட தெய்வமும் மெதுவாக குரல் கொடுத்தது. எழுந்திரு, இந்த நேரம் உனக்காகவே, நான் உன்னுடன் பேச விரும்புகிறேன் என்று. ஆனால் ராமன் அந்த அடையாளத்தை புரியாமல் கழிவறைக்குச் சென்று மீண்டும் படுக்கையிலே படுத்துக் கொண்டார். அவர் அறியாமல் அந்த தெய்வீக சந்திப்பை தவறவிட்டார். அப்படியே பல நாட்கள் சென்றன. ஒவ்வொரு இரவும் 3 மணிக்கே அவர் விழித்தார். மீண்டும் அதே காரணம், சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு. ஆனால் ஒவ்வொரு முறை அவர் அதை புறக்கணித்தார். ஒரு நாள் ஒரு வித்தியாசமான கனவு அவருக்கு தோன்றியது. அந்த கனவில் ஒரு முதிய முனிவர் தோன்றினார். முனிவர் புன்னகையுடன் சொன்னார், ராமா, நீ ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுப்பப்படுகிறாய். ஆனால் அந்த நேரத்தை வீணாக்கி மீண்டும் தூங்குகிறாய். அந்த பொன்னான நேரம் உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் சந்தர்ப்பம். ஆனால் நீ அதை களைந்து கொண்டே இருக்கிறாய். அடுத்த முறை உனது கண்கள் திறந்தால் உட்கார்ந்து மூச்சை கவனித்து உன் மனதை அமைதியில் ஆழ்த்திப்பார். உன் முன்னோர்களும் உன் தெய்வமும் உன்னுடன் பேசும். அந்த கனவின் மறுநாள் 3 மணி ஆகியதும் ராமன் மீண்டும் விழித்தார். இந்த முறை அவர் அந்த கனவை நினைத்தார். அவர் முகத்தைக் கழுவி பூஜை அறையில் அமர்ந்தார். மூச்சில் கவனம் செலுத்தினார். மெதுவாக ஓம் என உச்சரித்தார். அந்த தருணத்தில் அவர் உள்ளத்தில் ஒரு வித்தியாசமான அமைதி, ஒரு வெளிச்சம், ஒரு குரல் போல உணர்ந்தார். நீ தனியாக இல்லை, நாங்கள் உன்னுடன் இருக்கிறோம் என்று. அந்த நாளிலிருந்து அவரது வாழ்க்கை மாறியது. அவரது முகத்தில் ஒரு ஒளி தோன்றியது. அவரது மனதில் அமைதி வந்தது. அவரது வேலைகள் தடைகள் இல்லாமல் சுலபமாக நடந்தன. அவரைச் சுற்றியவர்கள் அவரிடம் ஈர்க்கப்பட்டனர். அவர் உணர்ந்தார், இது ஒரு உடல் தேவையல்ல, இது ஒரு பிரபஞ்ச சிக்னல். இது பிரபஞ்சம் தரும் தெய்வீக அலாரம். நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களும் அடிக்கடி 3 மணி முதல் 5 மணிக்குள் விழித்தால் அதை ஒரு தொந்தரவாக நினைக்க வேண்டாம். அதை ஒரு பாக்கியமாக நினையுங்கள். ஏனெனில் அந்த நேரம்தான் பரமாத்மாவின் அழைப்பு. உங்கள் ஆத்மா விழிக்க விரும்புகிறது. உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் பேச விரும்புகிறார்கள். உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களை அணைக்க விரும்புகிறார். அடுத்த முறை விழித்தால் புன்னகையுடன் சொல்லுங்கள், ஆம், நான் தயாராக இருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து எங்கள் சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.